ஹாய், நான் உங்கள் டிவிஆர் பேசுகிறேன். நம்ம ஒரு building வந்து கட்டுறோம் கட்டுறப்ப BASEMENT இல் ஒரு முக்கியமான வேலைகள் வந்து செய்வோம். அந்த முக்கியமான வேலைன்னா நம்ம மண்ணை போட்டு கடப்பாரை construction பண்ணுவோம். அந்த construction பண்ணுறப்ப வந்து நம்ம வந்து ஒவ்வொரு விஷயம் வந்து ஃபாலோ பண்ணணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரே முட்டா மண்ணு போட்டு கன்சல்டேட் பண்ணாமல் ஹைட்டாக இருக்கிறதுல வந்து டபுள் டைம் கன்சல்ட் பண்ண போகிறோம். அந்த பற்றின தெளிவான வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து இப்போ அப்லோட் ப பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பார்த்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இந்த சே நம்ம வீடியோ வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். யூஸ்ஃபுல்லான தகவல் நம்ம சொல்லியிருக்கோம். நன்றி. இப்போ வந்து நம்ம வந்து BASEMENT வந்து கட்டியாச்சு. இந்த மாதிரி நம்ம வந்து பூசிடணும். எல்லா எல்லா பக்கமும் வந்து சுற்றி சுற்றி பூசிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் ஜப்பான் சொல்லிட்டு ஒரு பெயிண்ட் இருக்கு. அந்த அது வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா நம்ம கீழே வந்து தண்ணி வந்து ஓதம் ஏற, ஏன்னா இது வந்து BASEMENT வந்து நம்ம கொஞ்சம் ஹைட்டாக பண்ணியிருக்கோம். அதனால தண்ணி ஓதம் ஏறாமல் இருக்கிறது வந்து ரூம் ஃபுல்லாமே வந்து நம்ம வந்து இந்த பிளாக் ஜப்பான் வந்து எல்லா ரூமுக்குமே வந்து நம்ம வந்து அடிக்கிறோம். இது அடிக்கிறப்ப நல்லா வந்து நமக்கு வந்து ஓதம்ல ஏற அந்த கம்ப்ளைண்ட் வராது. ஹாய், நான் உங்கள் டிவிஆர் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நார்மலாக வந்து BASEMENT வந்து வந்து கட்டுவோம். BASEMENT நார்மல் நார்மலாக அந்த ரோட்லேருந்து ரோட் பேஸ் வந்து மூணு அடி வரைக்கும் ஹைட் வந்து கட்டுவோம். அந்த ஹைட் வச்சு கட்டப்ப நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒவ்வொரு சைடு ஒவ்வொரு மாதிரி வரும். ஏன்னா நம்ம சைட் வந்து ஒரு ஈவனாக நமக்கு என்னையுமே வந்து கிளியர் பண்ண முடியும். அப்படி பார்க்குற இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு மேடாகவும் ஒரு சைடு இறக்கமாகவும் இருக்குது. அது நம்ம ஒரே ஈவனாக எடுத்து போகிறப்ப வந்து ரோட் சைட்லேருந்து மூணு அடி லெவல் எடுத்து போகிற எடுத்து போகிறப்போ நமக்கு ஒன் சைடு வந்து அப்படி பார்க்குறதுக்கு நம்ம நான் பார்க்குறப்ப வந்து நமக்கு ஒன் சைடு மூணு அடி கரெக்டாக வந்துடும். இன்னொரு சைடு பார்க்குறப்ப அந்த லெவல் தகுந்த மாதிரி வரும். அப்படி பார்க்குறப்ப இந்த building பார்த்தா நமக்கு கிட்டத்தட்ட அந்த சைடு ஒன் சைடு மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு அடி எட்டு அடி லெவல் வந்துருச்சு. இங்கே இங்கே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா மூணு அடி, அந்த ஓரத்துல பார்த்தீங்கன்னா ஏழு அடி வந்துருச்சு. அந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம வந்து இப்போ வந்து என்ன என்ன பண்ணிக்கணும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி <clears throat> gravel வந்து இப்போ வந்து போட்டிருக்கோம். கிராவல் போகிறப்போ நம்ம ஒரே ஷெட்யூலாக போடாமல் இந்த மாதிரி பாதி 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 ஷெட்யூல் போட்டு இப்போ இதற்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி இருக்கும். தண்ணி ஊற்றி விட்டு இது டபுள் டைம் செட்டில்மெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி டபுள் செட் செட்டில்மெண்ட் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா நமக்கு வந்து ஃபியூச்சர்ல வந்து செட்டில்மெண்ட் கீழே டவுன் ஆகுறதோ அந்த டைல்ஸ் எல்லாம் சவுண்ட் எல்லாம் அந்த மாதிரி சவுண்ட் எல்லாம் வந்து மிஸ்டேக் எல்லாம் வராது. அதுக்காக வந்து இப்போ இந்த மெத்தட் பண்ணியிருக்கோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா பிளாக் ஜப்பான் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். பிளாக் ஜப்பான் வந்து ஃபுல்லாமே வந்து building ஃபுல்லாக வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். பிளாஸ்டர் பண்ணிட்டு அதுக்கு மேலே வந்து பிளாக் ஜப்பான் வந்து அடிச்சிருக்கோம். இது வந்து நம்ம எனக்கு என்ன பண்ண பார்த்தீங்கன்னா ஹைட் ஓவர் ஆக்குறங்காட்டிக்கு தண்ணி நமக்கு அதிகமாக வந்து நிற்கிறப்ப என்னன்னா ஓதம் ஏறும். அந்த ஓதம் ஏறப்ப அந்த ஓதம் ஏறாம இந்த பிளாக் ஜப்பான் வந்து நமக்கு வந்து ஷெட்யூல் பண்ணி கொடுக்கும். அதுக்காக இந்த பிளாக் ஜப்பான் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம வந்து பண்றப்பனா நம்ம building வந்து ஸ்ட்ராங் ஆகும். நமக்கு வந்து ஒர்க் ஒர்க்கபிலிட்டி பார்க்குறப்போ கொஞ்சம் நல்லா திருப்தியாக பண்ணி கொடுத்துருக்க அந்த ஒரு இது இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து நீட்டாக வந்து பாதி ஆஃப் மட்டும்தான் போட்டு மீதி வந்து கடப்பாரை போட்டு விட்டுருவோம். இப்போ வந்து கடப்பாரை போட்டு விட்டு இன்னொரு விஷயம் வந்து இதுக்கு பண்ண போறோம். இது இது கடப்பாரை போட்டுவிட்டு இதுலயே கீழே வந்து நமக்கு வந்து கெமிக்கல் அந்த டெர்மினேட்டர் வந்து ஊற்றிட்டோம்னா, கரையான் மருந்து ஊற்றிட்டோம்னா கீழே ஒரு டைம் செட்டில்மெண்ட் ஆயிரும். அதுக்கு மேலே மறுபடியும் நம்ம மண்ணு போட்டு மறுபடியும் இன்னொரு டைம் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி பாட்டி பாத்தி கட்டி நம்ம கடப்பாரை போறப்ப மறுபடியும் இன்னொரு டைம் வந்து டெர்மினேட்டர் ஊற்றுவோம். அந்த மாதிரி டபுள் டைம் இது வந்து ஊற்றணும். அதே மாதிரி டபுள் ஊத்துறப்ப நமக்கு வந்து கரையான் பிரச்சனையுமாகட்டும், இந்த கீழே வந்து செட்டில்மெண்ட் ஆகாத பிரச்சனை இதெல்லாமே வந்து கம்ப்ளீட் கம்ப்ளீட் ஆயிரும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. அதே மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா போர் தண்ணி யூஸ் பண்ணாம நம்ம வண்டி கிட்டத்தட்ட இது வந்து பாஞ்சாயிரம் லிட்டர் வண்டி, அந்த வண்டி தண்ணி தான் வாங்கி வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி டபுள் லேயர் போறப்ப வந்து கீழே வரைக்குமே வந்து செட்டில்மெண்ட் ஆகி இப்போ பார்த்தீங்கன்னா இது பாரு எப்படி இந்த மாதிரி பபுள்ஸ் தண்ணி இது வந்து கீழே இறங்குறதா இதுதான் நமக்கு வந்து இந்த மாதிரி வந்து காட்டுது. ஃபுல்லாமே வந்து நமக்கு வந்து தண்ணி வந்து கீழே ஃபுல்லாக வந்து ஃபில்டர் ஆகி கீழே போயிடும். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த டைம் மறுபடியும் இன்னொரு டைம் மண்ணை போட்டு கன்சல்டேட் பண்றப்ப நமக்கு வந்து உண்மையுமே நல்லா வந்து செட்டில்மெண்ட் உண்மையுமே நல்லா நமக்கு வந்து நல்லா கிடைக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு நமக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்தை எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணால் நல்லா இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம்.
घर में हिंदी आदमी भी काम हो गया। अच्छा ड्यूटी तो क्या प्रकार?